அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய அடுத்த 7 நாட்கள் சிம்மராசினியர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறாரு. குடும்ப அதிபதி புதனும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மனை, வீடு அல்லது விவசாய நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கு யோகம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சிலர் புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ இருக்கீங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மேலதிகாரிகளிடம் நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கௌரவம் அதிகரிக்க இருக்குதுங்க. நீண்ட காலமாக ஏற்பட்டு வந்த ஒரு சில பிரச்சனைகள் இந்த வாரத்தில் நல்லபடியாக நிறைவு பெற்று மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு குரு, சுக்கிரன் ஆகிய இருவருமே இந்த வாரம் முழுவதும் ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசிநாதனான சூரியனும் உங்கள் பக்கம்தான் என்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமாக அமைய இருக்குது. அரசாங்க சம்பந்தமான காரியங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உங்கள் பக்கம் இருப்பதால முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு ஆகிய இருவர் மட்டுமே சாதகமற்ற நிலையில அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அளித்தாலும் கூட ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் சாதுரியமாக நடந்து கொள்ளும் போது இந்த தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காமல் பார்த்து கொள்வாங்க. குருவும் சுக்கிரனும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சிறந்த சுபபலம் பெற்று விளங்குவதால நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் ஏற்ற ஒரு வரனா அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அஷ்டமத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய காரணமாக அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் பணவிரயமும் ஏற்படுங்க. இந்த பணவிரயத்தை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. இந்த பணவிரயம் ஏற்படும் என்பதால நீங்கள் நிலம் வாங்குவதோ அல்லது வீடு கட்டுவதோ திருமணம் சம்பந்தமான சுப முயற்சிகள் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது தேவையில்லாத விரய செலவுகள் சுப விரயங்களாக மாற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகு ஆகிய இருவருடைய சஞ்சார நிலைகளினால வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் கராரும் உங்களுக்கு டென்ஷனை உண்டாக்கலாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நிதானத்தை மட்டும் இந்த வாரத்தில் இழந்துவிட வேண்டாங்க. பொறுமை, நிதானம் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இந்த பொறுமையும் நிதானமுமே உங்களுக்கு எதிர்காலத்தில் பல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதை மனதில் இருத்தி கொண்டு பணிகளில் அதிக ஜாக்கிரதையுடன் செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் ராகு அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால உங்களுடைய உடல்நிலையிலே கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால பண பிரச்சனை இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பணவரவு இருந்து கொண்டே இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகு இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கவில்லைங்க. இருப்பினும் சுக்கிரனால் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. வர்த்தகம் சம்பந்தமாக அதிக அலைச்சலும் வெளிமாநில பிரயாணங்களும் இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதாலும் சுக்கிரனும் கை கொடுப்பதாலும் நல்ல லாபமும் முன்னேற்றமும் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு உகந்த ஒரு வாரமா இந்த வாரம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் பெரிய அளவில் வர ஆரம்பிக்குங்க. வெளி மாநிலங்களிலிருந்து புதிய தொழிலாளர்கள் வருகையால் உற்பத்தியை நன்கு அதிகரிக்க முடியுங்க. லாபம் பல மடங்கு உயர இருக்குது. வியாபாரம் வளர்வதால் உறக்கமின்றி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சென்ற பல மாதங்களாக ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் பிற மாணவர்களுடன் அதிக நேரத்தை செலவழிக்காமல் பாடங்கள்ல உங்களுடைய மனதை செலுத்துவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வயல் பணிகளில் அவசியமான இடுபொருட்கள் மற்றும் நவீன வசதிகள் எளிதில் கிடைக்க இருக்குது. சூரியனுடைய நிலையினால அரசாங்க சலுகைகள் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிகம் செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு பாக்கியஸ்தானத்தில் குருவும் மகரத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்குது. குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒரு சிலருக்கு மழலை பாக்கியம் கிடைக்க இருக்கு. கருவுற்றுள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் நிச்சயங்க. வேலைக்கு முயற்சி செய்யும் கன்னியருக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் சமரசத்தில் முடியுங்க. உறவினர்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு அகன்று ஒற்றுமையுடன் பாச உணர்வு மேலோங்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால உடல்நிலையில கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரயாணங்கள் ஏற்படுங்க. எளிதில் மிக கடுமையான வேலை பளுவும் அலைச்சலும் இருக்குங்க. பல நேரங்களில் நிதானத்தை இழக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். இது மாதிரியான நேரங்களில் நிதானத்தை இழந்து விடாமல் பொறுமையாகவும் மிக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் சிவாலயம் சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டு வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.